Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஒரு சகோதரி வந்திருக்காங்க. பாட்டு பாடி மகிழ்விப்பவர் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடராகவும் இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆ சனி கேது கிரக இணைவுகளை பற்றி பேச வராங்க. வாங்க சகோதரி வாங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இப்போ வந்து செவிக்கு மட்டும்தான் உணவு, அப்புறமா வயிற்றுக்கு வந்து பார்த்துக்கலாம். முதல்ல இந்த வாய்ப்பளித்த நமது சகோதரிகள் ரெண்டு பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே என்னோட கர்ண தெய்வமாகிய எம்பெருமான் முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்றத ரொம்ப பெருமிதத்தோடு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி கேது கிரக இணைவு. சங்கீத ஸ்வரங்களின் தாயே, சங்கீத ஸ்வரங்களின் தாயே, சகல கலாவல்லி நீயே, சகல கலாவல்லி நீயே, கலைமகளே கலையின் தலைமகளே உலகின் கலைநயம் யாவும் உன் அருள்மயமே. கலைமகளே கலையின் தலைமகளே உலகின் கலைநயம் யாவும் உன் அருள்மயமே. சங்கீத ஸ்வரங்களின் தாயே. எழுத்தாய் சிரித்தாய் எழுத வைத்தாய், பொருள் எடுத்தாய் கொடுத்தாய் பாட வைத்தாய். எழுத்தாய் சிரித்தாய் எழுத வைத்தாய், பொருள் எடுத்தாய் கொடுத்தாய் பாட வைத்தாய். உனைத்தாயெனவே உணர வைத்தாய், உனைத்தாய் எனவே உணர வைத்தாய். என் உள்ளிருந்தே அறிவை வளர வைத்தாய், என் உள்ளிருந்தே அறிவை வளர வைத்தாய். சங்கீத ஸ்வரங்களின் தாயே. வெள்ளை தாமரையில் நீ அமர்ந்தாய், பொன் வீணையில் ராகங்களை வரவழைத்தாய், வெள்ளை தாமரையில் நீ அமர்ந்தாய், பொன் வீணையில் ராகங்களை வரவழைத்தாய், கல்வியும் செல்வமும் வழங்க வந்தாய், கல்வியும் செல்வமும் வழங்க வந்தாய், கலை தெய்வமே உன்னை வணங்க வைத்தாய், கலை தெய்வமே உன்னை வணங்க வைத்தாய், சங்கீத ஸ்வரங்களின் தாயே, சகல கலாவல்லி நீயே, சங்கீத ஸ்வரங்களின் தாயே. இவங்க சரஸ்வதி தாயார் கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட மூல நட்சத்திரத்துல தான் அவதாரம் பண்ணியிருப்பாங்க. கேது ஞானத்துக்கே தெய்வம் அவங்க. அந்த அந்த கேது கூட சனி சேர்ந்தா என்ன ஆகும், சனி பகவானோட கேது சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். எதனால வந்து இதை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, நிறைய ஜாதகங்கள்ல இது பெரிய அளவில் ஒரு பாதிப்பையும் ஒரு தாக்கத்தையும் கட்டாயம் ஏற்படுத்தும். ஒரு கிரக இணைவு மட்டுமே வச்சுட்டு நம்ம வந்து பலன் எடுக்க முடியாது. இருந்தாலுமே இந்த இணைவு வந்து நிச்சயமா அந்த ஜாதகரோட வாழ்வையில் ஒரு நல்ல பெரிய மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்ததான் செய்யுது. நம்ம நிறைய ஜாதகங்கள்ல ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கர்மகாரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன். அவரோட வந்து மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய கேது பகவான் சேரையில நிறைய விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இரக்கங்களையும் ஜாதகர் சந்தித்தே தீர்வார். சரிங்க, சனிக்கேது இணைவு இருக்கு, இதே மாதிரி எல்லாம் சொல்லி பயமுறுத்திட்டு தான் என்ன பண்றது அப்படின்னா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இப்போ நம்ம வந்து கடன் இல்லாம ஒருத்தவங்க நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம எப்படி வேணாலும் வாழலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், வேணா விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கலாம், நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். ஆனா நம்ம கடனோட தான் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட தேவைகளை நம்ம சுருக்கிக்கத்தான் வேணும். ஏன்னா முற்பிறவி கடன் இருக்கவங்க மட்டும்தான் இந்த சனிக்கேதுல வந்து பிறவி எடுத்திருக்காங்க. ப்ரீவியஸ் பெர்த்தோட கண்டினியூட்டி, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெர்த்தை சரிவர உபயோகப்படுத்தாதவங்க, தன்னோட ஆயுட்காலத்தை வந்து சரிவர உபயோகப்படுத்தாம இடையிலே வந்து முடிச்சுக்கிட்டவங்க, இல்லை அந்த ப்ரீவியஸ் பெர்த்தில் அவங்க செய்யாம விட்ட கடமைகளை இந்த பிறவியில செய்ய பிறப்பெடுத்திருக்காங்க அப்படின்றதான் இந்த சனிக்கேதோட தாத்பரியம்.
இப்போ எந்த பாவகத்தில் இந்த சனிக்கேது இருக்குது அப்படின்னா அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களுக்காக ஜாதகர் நிறைய போராட வேண்டி வரும். ஆனால் என்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் போராடுவீங்க, நிறைய வந்து அதுக்கான எஃபோர்ட் வந்து போடுவீங்க, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, அந்த விடாமுயற்சியும் அந்த பொறுமையும் அந்த தன்னம்பிக்கையும் அவங்கள நிச்சயமாக ஒரு கால ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் ஒரு உயரத்தை வந்து அது எட்டவே வைக்கும். இப்போது இந்த இணைவு அப்படி இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் அவங்க நிச்சயமாக இருக்கணும். எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஆன்மீக கடமை செய்யணும். இப்போது நம்மளோட வாழ்ந்த தெய்வமாகிய நம்ம காஞ்சி மகாபீடத்தோட அதிபதி வாழ்ந்த தெய்வம் ஸ்ரீ மகா பெரியவாவோட ஜாதகத்தில் கூட சனிக்கேது இணைவு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னலம் இல்லாத பொதுநல வாழ்க்கை வந்து வாழ்ந்தாங்க இல்லையா மகா பெரியவா. இன்னைக்குமே வந்து காமாட்சி கூட அவங்க அசோக சுந்தரின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துக்கிட்ட நேரடியாகவே காஞ்சி மகா பெரியவா பேசியிருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டங்களில் வந்து ஏக எவ்வளோ பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அப்போ என்னன்னா, பொதுநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு போனார். இந்த சனிக்கேது காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவங்களும் பொதுநலமாகவும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டி வரும், ஆன்மீக கடமைகளையும் பண்ண வேண்டி வந்தா ப்ரொஃபஷ்னலாக அவங்க நிச்சயமா ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு எந்த விதமான தடையும் வர வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, சனிக்கேது ஒரு கட்டத்தில் இருந்தால் அது கிரக இணைவு, மியூச்சுவல் அஸ்பெக்ட்ஸில் இருக்குது அப்படின்னாலும் அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். இது சார பரிவர்த்தனையில் இருக்குது அப்படின்னாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களுக்கு வேலை செய்யவே செய்யும். சரிங்களா? அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த இது Remidy என்ன அப்படின்னா, ஆன்மீகம், தெய்வம், இவங்க எல்லாம் தான். அப்போ சன்னியாச ஜாதகம் கூட யோகம் கூட சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் மேக்சிமம் இருக்க வேண்டி வரும். அவங்க என்னதான் வந்து இந்த வாழ்வியல் இந்த உலகியல் வாழ்க்கையோட அவங்க ஒத்து போய் இருக்கணும், நம்ம வந்து லக்ஸுரி லைஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னாலும் கூட கொஞ்ச நாளாவது அவங்க இந்த மாதிரி ஒரு சன்னியாச வாழ்க்கை இல்லை ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே இந்த கிரக இணைவு, இது ஒரு திசாபுத்தி நடப்புக்கு வர்ற காலகட்டங்களில் நிச்சயமாவே ஜாதகர் சந்திச்சே தீர்வார். சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? சரிங்க, தொழில் இப்போ அதே மாதிரி இன்னொரு இப்போ இதுக்கான பாசிட்டிவ் என்ன, சனிக்கேது ஒருத்தவங்களுக்கு சேர்ந்துருக்கு, அவங்களுக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் இருக்கு. இப்போ இவங்க கையில வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த காய்ச்சலுக்காகட்டும் எதுக்காகட்டும் ஒரு டாக்டர் கையில வாங்கி சாப்பிட்டா கூட அவ்வளோ சீக்கிரம் க்யூர் ஆகாது. இவங்க கையில வாங்கி சாப்பிட்டா உடனே க்யூர் ஆகும். ஏன்னா அங்கதான் மருத்துவக்காரகன் கூட போய் உட்கார்ந்துருக்காரு இல்லையா. சனி பகவான் ஒரு விஷயம் கொடுத்தா கேது தடை பண்ணுவாரு. கேதுவோட காரத்துவத்தை எடுக்கையில நிச்சயமா அது எந்த கிரகம் தடை பண்ண வாய்ப்பில்லை, அதுல ஜெயிச்சிடலாம். அப்போ மருந்து அப்படின்றது அது டிஃபால்ட்டாவே உள்ள வந்துருது இல்லையா. அப்போ இவங்க கையில நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றப்போ சிறப்பான வேலைகளை வந்து செய்யும், உடனடியாக குணம் அப்படின்றது வந்து கிடைக்கும். அதே மாதிரி டிஃபால்ட்டாகவே பேசிக்காகவே இவங்ககிட்ட ஆரா பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க ஒரு குரு கிட்ட நம்ம தீட்சை வாங்குறோம் அப்படின்னா இந்த சனிக்கு இருக்கவங்ககிட்டையும் நம்ம வந்து தீட்சை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த ஆரா பவர் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நெகட்டிவான ஒரு இடத்துக்கு கூட இவங்க போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இவங்களை பெருசாக பாதிக்காது. இவங்க இருக்கிற வரையுமே, இந்த இடத்துல அவங்க இருக்கிற வரையுமே மற்றவங்களையுமே பெருசாக பாதிக்காது. அந்த அளவுக்கு இது ஒரு வைப்ரேஷனான ஒரு ஜா ஒரு விஷயத்தை வந்து செய்யும் இந்த சனிக்கேது இணைவு. அப்படி நிறைய பாசிட்டிவ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. மாலை போடுதல், மற்றவங்களுக்கு மாலை போட்டு வர்றது, மற்றவங்களுக்கு தீட்சை கொடுக்கக்கூடியது, மற்றவங்களுக்கு மந்திர உபன்யாசம் உப உபாசனை வந்து பண்றது. ஏன்னா இப்போ ஒருத்தர் இப்போ இந்த நம்ம தாந்திரீகத்துலலாம் மாந்திரீகம் தாந்திரீகத்துல நிறைய நம்ம வந்து மந்திரம் வந்து சித்தி பண்ணுவோம் இல்லையா? எந்த ஒரு மந்திரம் எடுத்தாலுமே நம்ம ஒன்ஸ் வந்து சொன்னாலும் அந்த மந்திரம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு மந்திரத்தை முதல் நம்ம வந்து சித்தி பண்ணணும் இல்லையா? இப்போ ஆயிரத்தி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை சித்தி பண்ணணும். ஆனால் இந்த சனிக்கேது இருக்கவங்களுக்கு அந்த மாதிரியான ரூல் எல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த இதுவும் கொஞ்சம் பிரேக் பண்ணக்கூடிய ஒரு காம்பினேஷன் தானே. ஸோ இவங்க வந்து ஒரு தடவை இல்லை இருபத்தோரு தடவை ஒரு மந்திரங்கள் சொன்னாவே அந்த மந்திரம் இவங்களுக்கு சித்தியாகும். நம்ம சாதாரண இருக்கக்கூடியவங்க ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லி சித்தி பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க எப்போ வேணாலும் அதை சொன்னால் அவங்களுக்கு ஓகே ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி சனிக்கேது இணைவு இருக்கவங்க ஒரு இருபத்தோரு தடவை சொன்னாவே போதும், அந்த மந்திரம் அவங்களுக்கு சித்தியாகும். ஏன்னா அவங்க பிறப்பெடுத்துறதுக்கே ஆன்மீக கடவை செய்ய தானே பிறப்பெடுத்திருக்காங்க. அப்போ அதை அவங்க செய்யல அதில் சீக்கிரமான ஒரு ரிசல்ட் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்க வரும். இப்போ இந்த சனிக்கேது காம்பினேஷன் இருக்கக்கூடியவங்க பிறப்பெடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக கடமைகள் செய்யவும் ஆன்மீக சேவைகள் செய்யவும் தான் பிறப்பெடுத்திருக்காங்க. அப்போது அவங்க இதை செய்யல அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ரிசல்ட்டை மற்றவங்களுக்கு செய்யலை, அவங்களும் செஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கும் செய்யலாம். அப்போது சரிங்க, இது இருக்குது, நாங்கள் ஆன்மீக சேவையும் செய்கிறோம். அதுக்காக எல்லாருமே வந்து இப்போ இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா சொந்த தொழில், அதில் இது பாசிட்டிவாக நிறைய சொல்லிச்சு, எல்லாம் பிரிஸ்க் ஆகிட்டாங்க. ஆனால் நெகட்டிவ்னு ஒரு பக்கம் இருக்குல்ல, அதை சொல்லித்தானே ஆகணும். அப்போது இதில் நெகட்டிவ் என்ன அப்படின்னா அவங்க வந்து இந்த கடன் சுமை அப்படின்றது இருக்கும். எப்படின்னாலும் கடன் சுமையில் வந்து இவங்க இந்த இதில் இந்த சனிக்கேது, ஏன்னா பிறவி கடன் தானே அவங்களுக்கு கண்டினியூட்டி இருக்குது. அப்போ அந்த கடன்றது ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். சரிங்க, எல்லாருமே வந்து இதே மாதிரி சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜோதிடத்துக்கு வரலாம், மருந்து மருத்துவம் துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜா ஸ்டோரு, இந்த ஆன்மீக சேவை செய்கிறது, பூ வியாபாரம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் எல்லாருமே இதே வேலையை தான் செய்யணுமானா முடியாது இல்லையா? அப்போ அவங்கவுங்களுக்கும் ஒரு ப்ரொஃபஷனலு, அவங்கவுங்களுக்கும் ஒரு ஆம்பிஷன் வந்து இருக்கும்.
பிரம்மாண்டமா சொல்றீங்க. உண்மையாவே அது சொல்றதுக்கு ஒரு அழகு வேணும்ல, பிரம்மாண்டமா சொல்றாங்க.
Thank you sir. சரிங்களா? அப்போ எல்லாரும் இதே தொழிலில் இருக்க முடியாது. அப்போ தொழில் தடை. இப்போ இவங்க வந்து இல்லை, அவங்க வந்து எல்லாரும் மாதிரியே ஒரு தொழில் பண்ணுறாங்க, நாங்களும் எல்லாரும் மாதிரி ஒரு தொழில் பண்ணுறோங்க. ஆனால் அதில் வந்து நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமாக ஜெயிப்பீங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து பொதுநலம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டே உங்களோட தொழிலை பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க வந்து ஜெயிக்கலாம். அப்புறம் எந்த ஒரு ஜாதகருக்குமே இந்த திசா புத்திகள் நடப்புக்கே வரலங்க அப்படிங்கிற நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து சனி பகவான் லக்னத்துல, சனிக்கேது இணைவு லக்னத்துல இருக்கு அப்படின்னா ஜாதகர் ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து போராட வேண்டி வரும். ரொம்ப முயற்சி, ரொம்ப எஃபோர்ட் போட்டு தான் அவங்க வந்து ஜெயிக்க ஜெயிக்கிற ஜெயிக்க அந்த அந்த வெற்றி அப்படின்றது கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க, ரெண்டுல இருந்தா குடும்பத்தை விட்டு பிரிச்சு வைக்கிறது. ஆனா அது அது அதனால ஜோதிடத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும் சனிக்கேது. நிறைய ஜோதிடர்களோட ஜாதகத்துல சனிக்கேது இணைவு வந்து கட்டாயம் இருக்கும். தலை சிறந்த ஜோதிடராக வருவாங்க சனிக்கேது இணைவு இருக்கவங்க. அதுக்கு உதாரணம் நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா தான். அவரோட ஜாதகத்துல அவரும் ஒரு ஜோதிடர் தான்ன்றது எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இதுல அதே மாதிரி இப்போ குரு குரு வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா இந்த ஜோதிடம் சார்ந்த தொழிலில் பெரிய, இப்போ சார் கூட சொன்னாருங்க இல்லையா, அவரோட குரு பார்க்கறது ரெண்டாம் இடத்தை, அப்போ இந்த ஜோதிடத்துல மிகப்பெரிய ஆளா வந்து அவங்க வருவாங்க. இப்போ இந்த சனிக்கேதுக்கு வந்து பரிகாரம் Remidy அப்படின்றதும் அதே மாதிரி விதிவிலக்கு என்ன அப்படின்னா குரு பார்வை பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்க உங்க சனிக்கேது இணைவு வந்து குரு பார்த்துருச்சு அப்படின்னா அதுக்கு அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், துலாம் வீடுகளில் சனி பகவான் இருந்து அவர் கூட கேது சேர்ந்தாலும் பெருசாக வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனி பகவான் அங்கே ஆட்சி பலத்தில் இருக்கையில், உச்ச பலத்தில் இருக்கையில் கேது பகவான் முழுமையாக தன்னோட அந்த ஆக்கிஃபையை கொண்டு அங்கே பண்ண முடியாது இல்லையா? அதனால அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட குருநாதர் சின்னராஜ் கூட சொல்லுவார், திண்டுக்கல் திண்டுக்கல் சின்னராஜ் சார் சொல்லுவார் என்னன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களோட ராகு கேதுக்கள் சேரையில பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாரு, அவர் கூட தாங்க எங்களுக்கு கேது சேர்ந்திருக்காருன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே, உங்களுக்கு பெரிய அளவுல எந்த பாதிப்பும் ஏற்பட போறதில்ல. ஸோ நீங்க என்ன பண்ணணும் என்ன எல்லாரும் அப்படின்னா ஆன்மீக சேவை நிச்சயமா எந்த ஃபீல்டில் இருந்தாலும் செய்யுங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானம், இந்த அதாவது இப்போ கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்கு, அதெல்லாம் ஓகே, நம்ம இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா வந்து பழ புராதன கோவில்கள்னு சொல்லி நிறைய கோவில்கள் இருக்கு. அங்க அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க புதுசா கட்டுற கோவில்கள் இருக்கான்னா அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த எந்திர பிரதிஷ்டை ஆகட்டும், அந்த மந் அந்த மந்திரங்கள் ஆகட்டும், இன்னைக்கு அந்த அளவு நம்ம பண்றோம்னா கிடையாது. ஸோ நம்மளோட ஹிந்து தர்மப்படி ஹிந்து கோவில்கள்ல இருக்கக்கூடிய அந்த புராதன சொத்து அதெல்லாம் நமக்கு கடனுக்கு திருச்சேறை ருண விமோசன லிங்கேஸ்வரர் இப்படி ஒன்னொன்னுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு நம்ம கோவில்கள்ல. அதெல்லாம் காப்பாத்துறது நம்மளோட எல்லாரோட கடமை அப்படின்றது. இந்த சனிக்கு இது சம்மந்தப்பட்டவங்க அந்த ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு எந்த விதமான தடையும் வாழ்க்கையில வராது. ஏதாவது ஒரு கோவில் அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு சிவனாலயம் இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். புராதன கோவில்கள்ல மூன்று அதாவது எல்லா பூஜைகள் நடக்கிறதுக்கும் விடாம விளக்கேறதுக்கும் நீங்க ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில எந்த தடையும் வராது, எந்த கிரகமும் உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்றத கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் சகோதரிகள் ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம்.
மிக அழகாக சனிக்கேது தொடர்பை பற்றி மிக அழகாக மேடம் பேசினாங்க. அவங்கள தினம் நம்மளோட இதை ஒவ்வொரு பாடல் தினம் போடுவாங்க. மிக அவங்க வாய்ஸ் அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. அதனால தான் அவங்களுக்கு பாட்டோட ஸ்டார்ட் பண்ண சொன்னோம். அவ நம்ம திருமதி தனலட்சுமி அவர்களுக்கு நம்ம திருப்பூர் சங்கி சார்பில் கௌரவம் செய்யப்படுகிறது.